இப்போ நம்ம வீட்டிலேயே வந்து முட்டையை வச்சு கொத்து பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கடையில் வாங்கிட்டு வந்த பரோட்டாவை வச்சு நம்ம வந்து வீட்டிலேயே கொத்து பரோட்டா செஞ்சுருக்குறோம். ரொம்ப ஈஸியானது தான். கடையில் வாங்குறது இது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நம்ம சுட சுட நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம இப்போ வந்து 2 பரோட்டா எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம இந்த மாதிரி சிசர் வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கையில் கூட நம்ம பிச்சு போட்டுக்கலாம். அது நம்மளோட விருப்பம். ஆனால் கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம கொஞ்சம் பிச்சு போட்டுக்கணும். பிச்சு அதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து நம்ம இதுக்கு வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம தோசைக்கல்லையே செஞ்சுக்கலாம். நம்ம 2 பரோட்டாங்கிறனால நம்ம இந்த தோசைக்கல்லையே நல்லா நம்ம செஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பெரிய கல். இப்போ வந்து நம்ம வந்து வீட்டில் மட்டன் குழம்பு இருந்துச்சு, அது கொஞ்சம் சைடில் எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம கடையில் கொடுக்குற நான்வெஜ் குழம்பு ஏதாவது கொடுத்தாங்கன்னா அதுவும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நம்ம அதில் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா ஒன்று நம்ம வந்து பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா நம்ம இதில் சேர்த்துட்டு வதக்கிட்டு நம்ம அடுத்தது வந்து பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஒன்று வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நம்ம மேலும் நிறைய வீடியோ போடுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா. இப்போ நம்ம வந்து இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம போடுற உப்பு வந்து நம்ம இந்த வெங்காயம் தக்காளி அதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு டேஸ்ட்டுக்காக நம்ம போட்டுக்கலாம். மற்றபடி குழம்புலையும் பரோட்டாவிலையும் நம்மளுக்கு வந்து உப்பு இருக்கும், நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா நம்ம இதை வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ இந்த பரோட்டாவை நம்ம சேர்த்து அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த கொத்து பரோட்டா வந்து நம்ம கடையில் செய்கிற டேஸ்ட்டுக்கே நல்லாயிருக்கும். நம்ம சூடாக நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். நம்ம பரோட்டா வாங்கிட்டு வந்து கொஞ்சம் மீதமாயிடுச்சுன்னா கூட நைட்டு வாங்கிட்டு வந்து காலையில் செஞ்சுக்கலாம். இல்லை காலையில் வாங்கிட்டு வந்து மீதமாச்சுன்னா கூட ஈவினிங் செஞ்சுக்கலாம். நம்ம விருப்பம்தான். இப்போ இதுக்கு வந்து நான் 2-3 முட்டை இதில் சேர்த்துக்கிறேன். பரோட்டா கொஞ்சம் சூடேறினதுக்கப்புறம் நம்ம வந்து முட்டையை இதில் மிக்ஸ் பண்ணணும்.
இப்போ நம்ம வந்து கொஞ்சம் மெதுவாக இது பண்ண பார்த்தா முட்டை கொஞ்சம் நம்மளுக்கு அந்த கொஞ்சம் லைட்டாக வெந்து நம்மளுக்கு கொஞ்சம் அந்த முட்டை பீஸ் கொஞ்சம் நம்மளுக்கு வரும். இப்போ ரொம்ப நம்ம போட்டு கலக்கிடக்கூடாது. தீ வந்து இந்த டைமில் இருந்து நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். இப்போ முட்டை நல்லா ஓரளவுக்கு முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வச்சுருக்கிற மட்டன் குழம்பு இதில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு முட்டை அந்த பரோட்டா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் மாதிரி சின்ன சின்னதாக நம்மளுக்கு வரும். இப்போ நம்மளுக்கு இது ஓரளவுக்கு எல்லாம் நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு வந்து ஒரே டைம் எல்லாத்தையும் ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டு மறுபடியும் தேவைப்பட்டால் நம்ம மறுபடியும் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வரணும். ஒரு சைடு இருந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து தோசை திருப்பி வச்சு நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே குத்து விட்டுக்கிட்டோம்னா நல்லா நம்ம வந்து சின்ன சின்ன பீஸுலாம் நல்லா நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக இதாயிரும். அப்போ தான் மசாலாலாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம ஏற்கனவே கையில் நம்ம நல்லா பிச்சு போட்டுக்கனால வந்து ஓரளவுக்கு சின்ன சின்ன பீஸாக தான் இருக்கும். இப்படி நம்ம கொத்தி இது பண்ணுறப்போ வந்து நம்மளுக்கு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் குழம்பு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா நல்லா கொத்து பரோட்டா நம்மளுக்கு சூப்பராக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான கொத்து பரோட்டா ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நம்ம கடையில் வாங்குற மாதிரியே நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு.